கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவானவர் செய்த ஒரு மிகப்பெரிய தியாகம், ஆவியான தேவன் நம்மைப் போல மாம்சத்திலே வெளிப்பட்டார். எபிரெயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படி ஆனார். இந்த வசனத்திலே மனிதர்களாகிய நம்முடைய பாவ நிலையை குறித்து இரண்டு கருத்துக்களும், அந்த பாவ நிலையிலிருந்து நம்மை கிறிஸ்துவானவர் எவ்வாறு மீட்டார் என்ற ஆவிக்குரிய இரண்டு உண்மைகளும் கூறப்பட்டிருக்கிறது. முதலாவது கருத்து, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்கள் என்று மனித குலத்தை இந்த வசனம் சித்தரிக்கிறது. மனிதன் இவ்வுலகிலே பயப்படும் ஒரு மிகப்பெரிய காரியம் மரணம். எதை எதையோ மனிதன் வெற்றி கண்டுட்டான், இன்னும் மரணத்தை தான் அவனால் வெற்றி காண முடியவில்லை. பாவம் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் மரணம் இந்த உலகத்திலே இருக்கும். ஆதாம் பாவம் செய்தபோது நீ சாகவே சாவாய் என்று தேவன் அவன் அவனை நியாயம் தீர்த்தார். அன்று தொடங்கி இன்று வரை பாவம் செய்கின்ற மனிதன் மடிந்து கொண்டுதான் இருக்கிறான். ரட்சிக்கப்பட்டவர்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. ஏனென்றால் நாம் ரட்சிக்கப்படும் பொழுது நம்முடைய ஆன்மா மீட்கப்படுகிறது. நம்முடைய சரீரமோ நாம் ஆதாமிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதினாலே அது இன்னும் பாவ சாயலிலே இருக்கிறது. இப்போ பாவ சாயலிலே வாழ்கின்ற நாம் ஒரு நாள் நிச்சயமாக மரிக்க வேண்டும். இவ்வுலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் பாவியாய் பிறப்பதினாலே அவன் மரணத்திற்கு உட்பட்டவனாய் இருக்கிறான். இரண்டாவது ஆவிக்குரிய உண்மை, மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனே என்று வேதம் கூறுகிறது. பாவிகளாகிய மனிதர்கள் மரிக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த மனிதர்கள் மரிப்பதற்கு காரணமானவன் பிசாசானவன். அவன்தான் மனிதனை பாவம் செய்யும்படியாக தூண்டிவிட்டு மனிதனை மரணத்திற்குட்படுத்தினான். எனவே இவ்வுலகில் வாழும் பாவ மனிதர்கள் எல்லோரையும் பிசாசானவன் தனது கட்டுப்பாட்டிற்குள், தனது அதிகாரத்திற்குள் வைத்திருக்கிறான். கடவுளுக்கு விரோதமான செயல்களை இந்த பூமியிலே மனிதர்கள் செய்யும்படியாக அவன் தூண்டுகிறான். பாவ இச்சைகளை நமக்குள்ளாக விதைக்கின்றான். பாவ சோதனைகளிலே நம்மை வஞ்சிக்கின்றவனாக அவன் இருக்கின்றான். எனவே நாம் பாவிகளாய் மரணத்திற்குட்பட்டவர்களாய் இருந்தோம். மரணத்திற்குட்படுகிற நாம் பிசாசானவனுக்கு அடிமைகளாய் இருந்தோம். ஆனால் கிறிஸ்துவானவரோ இவ்வாறு பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்கவும், அந்த பாவத்தின் விளைவாகிய மரணத்திலிருந்து நம்மை மீட்கவும் தன்னுடைய சொந்த ஜீவனை நமக்காக சிலுவையிலே ஒப்பு கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்தார். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள் மரித்தாலும் பிழைப்பார்கள். அவ்வாறே நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக மரணத்தின் அதிபதியாகிய பிசாசானவனின் அடிமைத்தனத்தின் கீழ் இருந்தோம். ஆனால் நாம் ரட்சிக்கப்பட்ட பின்போ அந்த பிசாசானவனுடைய அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து நம்மை கிறிஸ்துவின் அதிகாரத்திற்கு நேராக பிதாவானவரின் அன்புக்குள்ளாக அரவணைத்துள்ளார். இந்த இரண்டு ஆவிக்குரிய உண்மைகள், நான் மரணத்தை ஜெயம் கொள்ளும்படியாக என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கிறிஸ்துவினால் நான் மீட்கப்பட்டவன், நான் பிசாசனுடைய அதிகாரத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு இன்றைக்கு நான் தேவனுடைய அரவணைப்பின் கீழ் இருக்கின்றவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்காக தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாய் அவதாரம் எடுத்து வந்தார். இந்த பூமியிலே மனிதனாய் பிறந்து பாவமற்றவராய் வாழ்ந்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து பிசாசின் அதிகாரத்திலிருந்தோம் மரணத்தின் வல்லமையிலிருந்தோம் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். இந்த உன்னதமான கிறிஸ்துவின் அன்பிற்கு நாம் எப்போதும் நன்றி கடன் பட்டவர்களாய் வாழ வேண்டும். தேவன் தாமே நமக்கு கிருபை அருள்வாராக. ஆமென்.